கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம எந்த சூழ்நிலையிலையும் எந்த நிலையில இருந்தாலும் மன திருப்தியோட இருக்கணும். இல்லைன்னா நம்ம இருக்கிற சூழ்நிலையோ இல்லைன்னா நடக்கிற காரியத்தையோ குறை சொல்லிட்டே இருந்தோன்னா வாழ்க்கையே குறையாதான் இருக்கும். அதனால நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம திருப்தியாக இருக்கணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் பதினஞ்சு பதினஞ்சு அந்த வசனத்தோட பின்பகுதியை நான் வாசிக்கிறேன். மனரம்யமோ நித்திய விருந்து. நம்ம மனரம்யமா மன திருப்தியா இருக்கணுமா நமக்கு இருக்கிறத வச்சுக்கிட்டு. ஒரு முறை ஒரு கிராமத்துல மழை அதிகமாக பெய்துட்டே இருந்தது. அதனால அந்த கிராம மக்கள் எல்லாருமே அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தாங்க. மழை தண்ணி அவங்க வீடுகளுக்குள்ள வர ஆரம்பிச்சது. அப்போ ஒரு ஏழை விதவை தாய் தன்னுடைய குழந்தையோட அந்த ஒரு சின்ன குடிசையிலேருந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. தண்ணி உள்ளே வர ஆரம்பித்தோடனே குழந்தை மேலே தண்ணி பற்றக்கூடாது அப்படின்றதுனால அவங்க ஒரு மேஜையை போட்டு வீட்டு கதவு மேலே உட்காந்து குனிஞ்சபடி அவங்க குழந்தைய பாதுகாத்துட்டு இருந்தாங்க. தாயோட மடியில் பத்திரமா உட்காந்துட்டு இருந்த குழந்த அவங்க அம்மா கிட்ட கேட்டுச்சு, அம்மா, நம்ம இந்த குடிசையில இருந்து இந்த கதவு இருக்கிறதுனால நனையாமல் இருக்கிறோம், இது கூட இல்லாமல் எத்தனை பேர் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு. அப்போ தான் அந்த தாய்க்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துதான். இருக்கிற சூழ்நிலையை குறை சொல்லாமல் என் குழந்தை எவ்வளோ மனரம்யமாக இருக்குது அப்படின்னு. நமக்கும் இந்த குழந்தைய மாதிரி தான் மனம் இருக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.